அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் 35. கரும்பாட்டி கட்டி சிறுகாலைக் கொண்டார் துரும்பெழுந்து வேம்கால் துயராண்டுழவார் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவதிலர். கரும்பாட்டி கட்டி சிறுகாலைக் கொண்டார் துரும்பெழுந்து வேம்கால் துயராண்டுழவார் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவதிலர். கரும்பை ஆலையிலிட்டு சாறு பிழிந்து அச்சாற்றினால் வெல்லக்கட்டியை நல்ல பதத்தில் எடுத்தவர்கள் அந்த கரும்பின் சக்கை தீப்பற்றி எரியும் போது துன்பமடைய மாட்டார்கள். அதுபோல நல்லறம் செய்து பிறவிப் பயனை பெற்றவர்கள் யமன் வரும்போது துன்பமடைய மாட்டார்கள். கரும்பை ஆலையிலிட்டு சாறு பிழிந்து அச்சாற்றினால் வெல்லக்கட்டியை நல்ல பதத்தில் எடுத்தவர்கள் அந்த கரும்பின் சக்கை தீப்பற்றி எரியும் போது துன்பமடைய மாட்டார்கள். அதுபோல நல்லறம் செய்து பிறவிப் பயனை பெற்றவர்கள் யமன் வரும்போது துன்பமடைய மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.